இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பூசாரி செய்ய வந்த வினோத ஆசீர்வாதம் படக்கென தட்டிவிட்ட விஜயதாரணி. இவிஎம் சோர்ஸ் கோடு என்ன? சட்டக்கல்லூரி நந்தினியின் செக். எதிர்க்கட்சிக்காக செல்லூர் ராஜு பிரச்சாரம். கடலூர் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் எம் கே விஷ்ணு பிரசாத் கடலூரில் நடைபெற்ற கூட்டணி கட்சியினரின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் முன்பு பேசுகையில், நான் ஆரணி தொகுதியிலிருந்து கடலூர் தொகுதிக்கு வந்துள்ளேன். இந்த தொகுதியில் அமைச்சர் கூறுவதை கேட்டு செயல்படுவேன். இங்கே கதாநாயகன் நான் தான். ஆனால் நான் போட்டுள்ள சட்டை அமைச்சரோடது என திரைப்பட காமெடியை பேசி அனைவரையும் சிரிக்க வைத்தார். மேலும் அமைச்சரிடம் சரணாகதி அடைந்துள்ளதாகவும் அவர் பார்த்து எது வேண்டுமானாலும் செய்யட்டும் என்றும் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், காலையில் ஒருவரிடமும் மாலையில் ஒருவரிடமும் தொண்டர்களை அடிமையாக வைத்து பேரம் பேசும் கட்சிக்கு சம்மட்டி அடி கொடுக்க வேண்டும். நீலி கண்ணீர் வடித்தால் மக்கள் வாக்களித்து விடுவார்களா? இவர்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முடிவு கட்டி கை சின்னத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்றார். சட்டையை மாத்திக்கலாம், கரைவேட்டியை மாத்திக்க கூடாது. கன்னியாகுமரி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் பிரச்சாரத்துக்கு செல்லும் முன்பாக பார்வதிபுரம் இலுப்பமூடு இசக்கியம்மன் கோவிலில் சாமி கும்பிட்டார். அப்போது தீபாராதனை காட்டிய கோவில் பூசாரி கணேஷ் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு நெற்றியில் திருநீர் போட்டுவிட்டு இரண்டு கைகளால் அவரின் கன்னத்தை தடவி முத்தம் கொடுத்தார். இதென்ன புது ஆசியாக இருக்கிறதென பாஜகவினர் வியப்பாக பார்க்கும் போதே எம் ஆர் காந்திக்கும் இதே போல கன்னத்தை தடவி முத்தம் கொடுத்தார். அடுத்ததாக விஜயதாரணியை அழைத்த பூசாரி அவருடைய நெற்றியிலும் தலையிலும் திருநீரை பூசியதோடு விஜயதாரணியின் கன்னத்தையும் தடவி முத்தம் கொடுக்க முயன்றபோது சுதாரித்து கொண்ட விஜயதாரணி அவரது கையை தட்டிவிட்டார். அதை அடுத்து இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என பூசாரியை பாஜகவினர் கண்டிக்க, நீங்கள் நினைப்பது போல் நான் தவறாக எதுவும் செய்யவில்லை. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு நான் கன்னத்தை தடவி முத்தம் கொடுத்தால் அவர்கள் நினைப்பதெல்லாம் அப்படியே நடக்கும். எல்லாருக்கும் அப்படி செய்ய மாட்டேன். ஆத்தா உத்தரவு தந்தால்தான் பண்ணுவேன். என்னிடம் முத்தம் வாங்கிய பொன் ராதாகிருஷ்ணன் தேர்தலில் வெற்றி பெறுவார். எம் ஆர் காந்திக்கு அரசியலில் நல்ல எதிர்காலம் இருக்கும் என்றார் பூசாரி. விஜயதாரணிக்கு அரசியல் எதிர்காலமே இல்லையோ? சமூக ஆர்வலரும் சட்டக்கல்லூரி மாணவியுமான நந்தினியும் அவரது சகோதரி நிரஞ்சனாவும் டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தில் வாக்குப்பதிவு இயந்திரத்தை தடை செய்துவிட்டு வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்த வேண்டும் என்று பெட்டிஷன் அளித்துள்ளனர். பாஜகவுக்கு ஆதரவாக மோசடி செய்வதற்காகவே வாக்குப்பதிவு இயந்திரத்தை பயன்படுத்தினால் இந்திய மக்களின் கோபத்திற்கு தேர்தல் ஆணையம் ஆளாக வேண்டியிருக்கும் என்றார் நந்தினி. மேலும் வாக்குப்பதிவு இயந்திரத்தை பயன்படுத்துவதில் இருக்கும் முக்கிய பிரச்சனையே இதில் புரோகிராமிங் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட சோர்ஸ் கோடு என்னவென்பதே தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாது. எம்பி மணிஷ் திவாரி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு எழுப்பிய கேள்வியில், இவிஎம் மிஷினில் முறைகேடு நடக்காதென்று உறுதியாக சொல்கிறீர்கள்.
ஆனால் ஆர்டிஐ போட்டு சோர்ஸ் கோடு கொடுங்கள் என்று கேட்டால் சோர்ஸ் கோடு எங்களுக்கே தெரியாது என்று சொல்கிறீர்கள். தயாரிக்கும் நிறுவனத்துக்கு மட்டும்தான் சோர்ஸ் கோடு தெரியும் என்றால் இதில் முறைகேடு நடக்காதென்று இந்திய தேர்தல் ஆணையம் எப்படி உறுதியாக சொல்ல முடியும் என்று கேட்டுள்ளார். இதே கேள்வியைத்தான் நாங்களும் எழுப்புகிறோம் என்று கூறியுள்ளார் நந்தினி. சரியான கேள்விதானே, விளக்குமா தேர்தல் கமிஷன்? மதுரை தேர்தல் களம் என்றாலே முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவின் அக்கப்போருக்கு அளவே இருக்காது. ஏற்கனவே வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் பாதியில் எழுந்து போனால் ரத்தம் கக்கி சாவிங்க என பேசி வைரலானவர் அதிமுக வேட்பாளர் சரவணனை அருகில் வைத்துக்கொண்டு திமுக கூட்டணி எம்பி சு வெங்கடேசனை புகழ்ந்ததுதான் சிறப்பான சம்பவமே. நமக்கு மதுரை தான் முக்கியம். இப்ப கூட எம்பி சு வெங்கடேசன் தெப்பக்குளத்தில் ஏமாஸ் விளக்கு வச்சப்ப நானே போனில் கூப்பிட்டு பாராட்டினேன். மதுரைக்கு யார் நல்லது செஞ்சாலும் பாராட்டணும் என கூற பக்கத்திலிருந்து அதிமுக வேட்பாளர் ஒன்றும் சொல்ல முடியாமல் நெளிந்ததே ஹைலைட். செல்லூராரின் ஒவ்வொரு சொல்லும் வைரல் தான்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.